நாங்கள் ஒரு சிறு குடும்பமாக, சகோதர சகோதரிகளாக ஆண்டவரே இந்த காணொலி மூலம், இணையதளம் மூலமாக உமது வார்த்தைகளுக்காக கடந்து வந்திருக்கும் அடியார்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் சிதறாதபடி முழு இருதயத்தோடு முழு வாஞ்சையோடு உமது வார்த்தைகளாக நாங்கள் கடந்து செல்லவும், கற்றுக்கொண்டவைகளை உணர்ந்து அதை பிரதிபலித்து ஜீவிக்கவும் கர்த்தருடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. இந்த கடைசி நிமிஷத்தில் அடியானுக்கு கொடுத்த அந்த பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அடியானை மூடி மறைத்து உமது வார்த்தைகளால் போஷித்து கேட்கிறவர்களும் அதை நல்லது என்று ஆசீர்வாதத்தோடு கடந்து செல்ல ஒவ்வொரு குடும்பங்களையும் உமது திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் இரக்கமுள்ள பிதாவே, ஆமென். நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது எல்லாம் நல்லபடியாக மனமகிழ்ச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறோம். திடீர்னு ஒரு புயல் காற்று வீசும். சகோதரி ஜாய் அந்த டெஸ்டமனில சொன்ன பொழுது சொன்னது போல் மனமகிழ்ச்சியோடு இந்தியாவுக்கு புறப்பட்டு செல்ல இடத்துல அவங்களுக்கு அந்த ஊசி இல்லாதனால நினைத்து பாருங்கள், ஒரு பயங்கரமான புயல் காற்று. புயல் காற்று எப்போ வரும், அழிவு எப்போ வரும் நமக்கு அறியாது. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் துணையா இருப்பார். நம்முடைய வாழ்க்கையில நாம் கூட ஒரு சில நிமிடங்கள் நாம் கண்களை மூடி சில இதுகளை தியானித்து கொண்டிருக்கும் பொழுது புரியும் நமக்கு எவ்வ- எவ்வளவோ புயல் காற்றுகள் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லையாப்பா. இதே போல் மார்க் எழுதின சுவிசேஷத்துல நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு நினைக்கிறேன். மார்க் நாலாம் அதிகாரம். அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படகில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறு படகுகளும் அவரோடு கூட இருந்தது. அப்பொழுது பலத்த கா சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின் பின்னணியத்தில் அவர் தலையணையில் தலையணை வைத்து நித்திரையாய் அவர்கள் நித்திரையாய் இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையோ என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாதிருந்தது என்று என்றார். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடல் இவருக்கு கீழ்ப்படிகிறதே என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். நான் நம்ம பார்த்தோம்னா அந்த ஆண்டவருடைய சீசர்கள் மேக்சிமம் வந்து ஃபிஷர்மேன், அவர்களுடைய கடல் கடலுடைய எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க. ஆனால் இவங்க அக்கறைக்கு போன்னு சொல்லும்போது திடீர்னு ஒரு புயல் காற்று. அது ஒரு புயல் காற்றுன்னா அந்த அந்த சீசனில் அந்த புயல் காற்று வராது. ஏன்னா பேதுரு, ஜானு, யோவான், அவர் ஜேம்ஸ் எல்லாருக்கும் அந்த கடலுடைய சீற்றங்கள் தெரியும். இது ஒரு ஒரு மாதிரி பயப்படத்தக்கன ஒரு பயங்கரமான காற்று. அதற்கு முன்பாக தான் ஆண்டவர் நிறைய அற்புதங்கள் செய்து இந்த அற்புதங்களை எல்லாம் அவர்கள் பார்த்துருக்கிறாங்க, கண்ணார பார்த்துருக்குறாங்க. அந்த இதெல்லாம் பார்த்துட்டும் அவர்களுக்கு அந்த சோதனை வரும்பொழுது விசுவாசமற்ற பிள்ளைகளாக ஆண்டவர் நோக்கி நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு இது இல்லையா என்று அவர்கள் ஆண்டவரிடத்தில் எவ்வளவு பயந்திருப்பார்கள் அங்கே போய் அவர்கள் கேட்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் கூட எத்தனையோ புயல் காற்றுகள் அடித்தது, அடித்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் நம்பிக்கையின் நாயகனாகிய ஆண்டவரை நாம் பற்றி கொண்டு ஜீவிக்கும் பொழுது உயர் ஒரு காற்றும் ஒரு சோதனையும் நம்மளை மேற்கொள்ளாது. ஏன்னால் நம்மளோடு படைத்த ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். ஆண்டவர் அவர்கள் மத்தியில் அவர் தூங்கி கொண்டிருக்கிறார். அற்புதங்கள் செய்த ஆண்டவர், எத்தனை வியாதிகளை சுகமாக்கின ஆண்டவர் மத்தியில் இருக்கும் பொழுதும் அவர்களுக்கு அந்த பயம் இருந்தது. அதனால் நாம் நாமும் நெருக்கப்படும் பொழுது சவுல் சொன்னது, பால் பால் சொன்னது போல சோதனைகள் வரும் பொழுது நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவர் ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்காக நம்மளை ப்ரிப்பேர் செய்கிறார் என்று பவுல் அடியார் எழுதின போல நாம் ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்துக்காக நம்மை ஆயத்தம் படுகிறார் என்பதை உணர்ந்த பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும். நாங்கள் ஒரு தடவை நியூ ஜெர்சியில் இருக்கும் பொழுது பாஸ்டர் வில்மாட், போதகர் வில்மாட் ஐயா வந்து எங்கள் வீட்டில் இருந்து அங்கே நியூ ஜெர்சி, நியூயார்க் ஜாக்சன் ஹைட்டில் குவீன்ஸில் அங்கே ஒரு ஜமை ஜமைக்கன் இந்தியன்ஸ் சபை இருக்குது. அந்த இடத்துல போதிக்கும்படி அங்கே ஒரு ரிவைவல் மீட்டிங் ஒரு பத்து நாள் நடந்துக்கிட்டு இருந்தப்போ நாங்கள் தான் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். நாங்கள் போயிட்டு அவருடைய ஆங்கஸில் அவரை பிக்கப் பண்ணிட்டு குயின்ஸை போனோம். அப்போ ஈவினிங் டைம் எவ்வளோ டிராஃபிக் தெரியும். நாங்கள் ரெண்டு மணிக்கு முன்னாலே கிளம்பிட்டோம். கிளம்பி பாஸ்டர் எடுத்துட்டு ஆங்கஸை கூப்பிட்டுட்டு போயிட்டு அந்த லகோடே ஏர்போர்ட்டு தாண்டி போகும்பொழுது பயங்கரமான டிராஃபிக், கார் போகவே முடியல. டைமும் ஆயிட்டுது. ஏழ்ரை அங்கே seven seven o'clock meeting, எங்களுக்கு கிட்டத்தட்ட செவன் செவன் வரப்போகுது. இப்போ என்ன பண்ண தெரில, ஒன்றும் செய்ய முடியாது. எப்படி எப்படி போய் சேர போகிறோமோ தெரில. அப்போ பாஸ்டர் போதகர் சொன்னாங்க, நம்ம அவங்கள கூப்பிட்டு சொல்லுவோம் ஐயா அப்படின்னாரு. சரிட்டு நானும் கார் ஓட்டிகிட்டு இருக்கேன், என் மனைவியும் நானும் ஸ்டீவும் கூட இருந்தான். அப்போ நான் சொன்னேன், என் பையன்கிட்ட சொன்னேன், டேய், ஒரு ஜெபம் பண்ணுடான்னு. அவன் ஆண்டவரை நோக்கி ஒரு ஜெபம் பண்ணான். அப்போ வந்து எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தான். ஒரு ஜெபம் பண்ணான். ஜெபம் பண்ணி முடிக்கவும் ஆச்சரியம் என்னென்னா, அந்த திடீர்னு என் முன்னால் ஒரு ஆள் வந்து அந்த பின்னால் கார்லாம் திறந்து என் காரை போகணுன்னு அனுப்புகிறாரு. பார்த்தா ஃப்ரீ, அப்போ ஃப்ரீ ரோட்டில் அப்படி ப்ராப்பர்ட்டிங்களா மாதிரி க்ளீனாக வந்து அந்த உண்டு அந்த மீட்டிங்கில் போய் சேர்ந்துட்டோம். எவ்வளோ அற்புதமாக ஆண்டவர், நம்ம ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவர் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டார். ஏன்னா நம்ம ஜெபிக்கணும், இடைவிடா ஜெபிக்கணும், ஆ- ஆண்டவரை நம்பி விசுவாசிக்கணும். அந்த ரெண்டாம் ரெண்டு ராஜாக்கள் புத்தகம் நான்காம் அதிகாரத்துல அந்த எலிசா நாடி அந்த எ- எலிசா எ- நாலு தான் இந்த வாசி ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஒன்றுல இருந்து மூணு வரைக்கும், மூணு நாலு.
எலிசா தீர்க்கதரிசி புத்திரன்.
ஆமா.
தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றார்.
அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை என்றாள். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லோரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். அவள் அவனிடத்தில் போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவர் இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகனை மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று.
பாருங்க, இந்த ஸ்திரீனுடைய வாழ்க்கையில ஹஸ்பண்ட் வந்து ஒரு தீர்க்கதரிசி. எலிசா பார்த்து என்ன சொல்றா? என்னுடைய என்னுடைய குடும்பத்தை அறிந்திருக்கிறேன், நீர் என்னுடைய கணவன் எப்படியெல்லாம் ஆண்டவருக்கு ஊழியக்காரனா இருந்தா, அப்படி இப்போ எனக்கு ஒரு சோதனை. அவர் இறந்த பொழுது இறந்து விட்டார். ஆனால் கடன் வாங்குறவர்கள் எங்களை வந்து ரொம்ப தொந்தரவு பண்றாங்க, ஏதாவது எங்களுக்கு செய்யும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அழுத பொழுது அவர் என்ன சொல்றாரு? எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், வீட்டில் உன்னிடத்தில் என்ன உண்டு என்று கேட்கிறாப்புல. ஆண்டவர் நம்மகிட்ட இருக்கிற ஒரு சின்ன காரியத்தை வச்சு பெரிய அந்த அந்த பயங்கரமான சோதனையிலிருந்து விடுதலை கொடுப்பார். சொல்றார், கொண்டு போ, எவ்வளவு வேணாலும் போரோ பண்ணு, அந்த எண்ணெயை நிறுத்தி எல்லாத்தையும் நிறுத்தி அதை விற்று உன்னுடைய கடன்காரர்களாக தீரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அதுலேருந்து விடுதலை கொடுக்கிறார். தொடர்ந்து நாம் வேதாந்தத்தில் பார்ப்போம்னா நிறைய இடங்கள்ல சோதனைகள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோதும் விட மாட்டார். நம்ம எதுக்கு என்ன செய்யணும்? நாம் அனுதினம் வேதம் வாசிக்கிறோம், அதை நாம் புரிந்து அதன்படி நடக்கிறோமா என்று நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். குடும்பம் ஜெபம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம், பிள்ளைகளுக்கு நம்ம எடுத்துக்காட்டாக வாழ்கிறோமா என்று பார்க்க வேண்டும். தாவி இந்த நம்ம முற்பிதாக்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து வளைத்து வரும் பொழுது எத்தனையோ அற்புதங்கள் ஆண்டவர் செய்தார். எல்லாம் முடிந்து விட்டது என்று செங்கடல் இருக்கும் பொழுது ஆண்டு மோசே என்ன சொல்றான்? பயப்படாதுங்க, இன்று கண்ட எகிப்தரை ஒருபோதும் இங்கே காண்பதில்லை. கடலை ரெண்டா பிரிச்சு ஆண்டவர் வழிநடத்தி வந்தார், அதையும் பார்த்துருக்குறாங்க. தண்ணீர் இல்லாத போது அற்புதமாக தண்ணீரை கொடுத்தார். இறைச்சி வேணும் கேட்டால் இறைச்சி காடை மூலம் இறைச்சி கொடுத்தாரு. எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு ஒரு சோதனைகள் வரும்பொழுது அங்கே அவர்கள் மறுதளித்தார்கள், மறுதளித்து செல்கிறார்கள், முறுமுறுக்கிறார்கள்.
எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட நாமும் சில சமயங்கள் ஆண்டவர் நம்மளை நெருக்கப்படும் பொழுது ஆண்டவரே இது ஏன் என்று நாம் கேட்கிறோம். நாம் நாம் நம்ம செய்த தவறுகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது எதனால் வந்தது? இன்னும் நாம் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லாதபடி கிறிஸ்துவத்தை தரித்த பிள்ளைகளாக வாழ்கிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டிய வேண்டும். தானியேலுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவன் காலை மாலை காலை மத்தியானம் மாலை மூணு நேரமும் அவன் ஜெபம் பண்ணது வழக்கமாக வச்சிருந்தான். எப்பொழுதும் அவன் வந்து அந்த ஜெருசலேம் தேவாலயத்தை நோக்கி அந்த ஜன்னல் வழியா ஜெபம் பண்றது. அவனுக்கு விரோதமாக இருந்த சிலவங்க எப்படியாவது இவனை நம்ம ஒழிக்க வேண்டும், அவன் இல்லாத நேரத்துல போய் தரியு ராஜாட்ட சொல்லி, ஆண்டவரே இவ உமக்கு நமக்கு உமக்கு தெரியாம அந்நிய தேவர்களை யாரும் கும்பிடக்கூடாதுன்னு ஒரு இதை போடுறான். அப்படி அந்நிய தேவர்களை தரிசிக்கிறவர்கள் கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு டிகிரி அங்க கட்டளை பிறப்பிக்கிறது. அந்த சமயத்துல தானியேல் அங்கே கிடையாது. ஆனா ஆண்டவர் தானியேலுக்கு அதை தெரியப்படுத்துறாரு. ஆண்டவர் அவன் வந்த பொழுதும் அவன் உயிருக்கு ஆபத்து, அவன் கொலை விட்டு செய்ய போவான் என்று தெரிந்து கொண்டும் கூட அவன் மறுபடியுமாக தான் எப்பொழுதும் செய்கின்ற அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறான். வைராக்கியத்தோடு ஜெபிக்கிறான். ஏன்னா எனக்கு என் ஆண்டவர் இருக்கிறார், என் ஆண்டவர் என்னை பார்த்து கொள்வார்னு சொல்லிட்டு என்ன சொல்ல, நான் சிங்கக்குட்டியில் போனாலும் கடை காலையில் ராஜா வந்து நிற்கும்போது என்ன தானியேலை கூப்பிட அங்கிருந்து சவுண்டு கொடுக்குறான். நான் என் ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்வார். அதேபோல் சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும், நீங்கள் கலங்க வேண்டாம். நம்மோடு இருக்கிற ஆண்டவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். என்ன அன்று சொன்னது போல் இன்று கண்ட எகிப்தியரை ஒருபோதும் காண்பதில்லை என்று அங்கே பாட்டு பாடி எல்லாம் செஞ்சது போல் நாமும் ஆண்டவருக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக நாம் ஜீவிப்போம். ஏன்னா என்ன ஒரு ஒரு டெஸ்டிமனி சொல்லி முடிக்கலாம். நான் முன்னால் சொல்லியிருப்பேன் இது. நான் பாம்பேயில் ஃபிலிம் லைனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு சாங் பாண்ட்ரான்ற இடத்துல அந்த ஃபுட்பால் கிரவுண்டில் நைட்டு பிக்சரைஸ் பண்ணோம். அப்போ ஏராளமான க்ரௌடு வேணும். அப்போ க்ரௌட் நம்ம வந்து ஷார்ட் பெரிய மற்ற இதை எடுத்து பண்ணிக்கலாம். ஆனால் அந்த க்ளோஸ்அப்புக்கு கொஞ்சம் ஆட்கள் வேணும். நாங்கள் வந்து எங்களுக்கு ஸ்மால் பட்ஜெட் மூவி, ஒவ்வொரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் போனால் அந்த சமயத்தில் Nineteen nineteen eighty eighty three அந்த சமயத்தில் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு third class third grade artist கூட நம்ம வந்து நைன்டி ருபீஸ் கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு நைன்டி ருபீஸ் கொடுத்து ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் அலவன்ஸு ஒரு சாப்பாடெலாம் கொடுக்கணும். அது ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிரும். அப்போது நான் எனக்கு ஒரு தாட் வந்தது, நம்ம தான் ரொம்ப க்ரேஸியாக இருப்போமே ஆக்டர்ஸ் பார்க்குறதுக்கு வேண்டி ஈவினிங் நேரத்தில் போயிட்டு ஒவ்வொரு ஸ்டேஷனில் அசிஸ்டண்ட் அனுப்பி இந்த மாதிரி மூவி நடக்குது. அப்போ வந்து அந்த ஹீரோயின் வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த ரங்கீலான்னு ஒரு படம் வந்திருந்து அதில் உள்ள ஹீரோயின் சொன்ன உடனே எல்லாரும் திரண்டு வந்துட்டாங்க. வந்து டைரக்டர் சொன்னால் ஒரு ஒன் ஹவரில் எல்லாம் முடிச்சிருவோன்ட்டு. ஒன் ஹவர்னு சொல்லி ராத்திரி பன்னிரெண்டு ரெண்டு மணி ஆகுது, முடிக்க மாட்டேங்கிறாரு. சாப்பாடு யூனிட்டு கிடையாது. நான் முதல்ல சொன்னேன் எல்லாருக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்து சாப்பாடு கொடுக்குறேன்னு. இன்னும் அந்த வந்த குரூப்பில் ஒரு லீடர் வந்து இல்லை இல்லை சார் நீங்கள் தேர்ட்டி ருபீஸ் கொடுங்க, சாப்பாடு வேண்டாம். பிறகு இது சாப்பாடு எல்லாரும் யூனிட் பசியாக இருக்குது, நான் ஆர்டர் பண்ணது எங்கள் யூனிட்டுக்கு மாத்திரம். இப்போ நான் பிரேக் கொடுக்காம நீங்கள் போய் ஒவ்வொரு சாப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னும். சாப்பாடு கொடுக்குறான்னு பார்த்தோன்னா க்ரௌட் அப்படியே வந்துட்டு வந்து சாப்பாடு கொடுத்தா அவன் கேப்டீரியா அவன் என்ன பண்ணிட்டான், இல்லை ஏஜென்ட்டு சார்கிட்ட கேளுங்க, சாரு சொன்னால் நான் கொடுத்துறேன் அப்படின்ட்டான். எல்லாரும் ஏன்ட்ட வந்தாங்க. நான் சொன்னப்பா எங்கள் யூனிட்டுக்கு தான் சாப்பாடு இருக்குது, நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், எங்கேயோ சாப்பாடு இருந்தால் சொல்லுங்கள், நான் வாங்கி கொடுத்தாரேன் உங்களுக்கு. எங்கே போய் இருந்தால் கொண்டு வாங்கிட்டு வாங்க, நான் காசு தரேன், இப்போ வாங்கிட்டு வாங்கன்னு. ரெண்டு மணிக்கு எங்கே எங்கே இருக்கும், ஒன்று ஒன்று ரெண்டு மணிக்கு ஒன்றும் இல்லை. அப்படியே அந்த பசியில் அவங்க எல்லாம் ஒரு மாதிரி வயலட் ஆகி எல்லாரும் கைகலப்பெல்லாம் ஆக ரொம்ப வச்சுது. இப்போ எங்கள்கிட்ட ரொம்ப எக்ஸ்பென்சிவ் எக்யூப்மெண்ட்லாம் உண்டு. நாங்கள் பேக்கப் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாம் போயிருங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் போய் போலீஸை கூப்பிட்டு வந்தாப்புல. போலீஸை க்ரௌடாக பார்த்தோன்னா அவனும் ஒரு நாலு பேர் வந்திருந்தான். அவங்க எல்லாம் நீங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு என் காரில் போலீஸ்காரன் போயிட்டான். அப்புறம் நான் அலோன், என் தனியாக இருக்கிறேன், குரூப் குரூப்பெல்லாம் என்னை சுற்றி இருக்குது. அப்போ அவங்க கூட நடந்தே போகிறேன் நான். ஏன்னா வெளியில் பேசினாலும் உள்ள ஒரு பயம். பாம்பேயில் வந்து ஒருத்தன் அடிச்சிட்டான்னா எல்லாம் அடிப்பான். நான் அப்படியே நடந்து போகும்போது எனக்கு பயம் இருக்குது, ஆனால் வெளியே காட்டல. இப்படி போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போதே அப்போ எனக்கு ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தாவது நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் எனக்கு ஏன்
நீ நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
அந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். நான் அடிக்கடி அதை கிளைம் பண்ண நான் ஜெபம் பண்ணேன். அப்படி அவங்ககிட்ட போய் நடந்து போயிட்டு இருக்கும்போதே அந்த ஃபார்ட்டி ஒன் டென்னை மெமரைஸ் பண்ணிட்டு மனசுக்குள்ளே ஒரு ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணி முடிக்கவும் அற்புதம். அந்த என்ன சுத்தி இருந்த அந்த க்ரௌடு அவங்களுக்கு ஒரு செல்ஃப் மேட் ஒரு லீடர் வந்தானே அவனை பிடிச்சிட்டானு. இது சாருடைய பிரச்சனை இல்லைடா, சார் எல்லாம் கொடுக்குதான்னு சொன்னாரு, இவனோட இவன் பைசா அடிக்கிறது வந்து பிளான் போட்டான்னு சொல்லிட்டு அந்த குரூப் அப்படி அவன் மேலே போயிடுச்சு. அப்படி வரவும் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு அவங்க போலீஸ்காரங்க அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னார், சார் நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துக்கிடுறோம்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க சார் எங்களை அனுப்பிவிட்டான். ஏன்னா கற் ஆண்டவர் எவ்வளோ அற்புதம் செய்தார் பார்த்தீங்களா? நம்ம ஆண்டவரை ஆண்டவர் கையில் கொடுக்கும் பொழுது ஆண்டவருக்கு தெரியும் எப்படி எந்த சுச்சுவேஷன்ல எல்லாம் பண்ணலன்ட்டு. அதுலேருந்து ஒரு பிரச்சனை இல்லாதபடி ஆண்டவர் ஒரு ஒருத்தன் கூட எங்கள் கை என் மேலே கை தூட்டாம அப்படி என்னை சந்தோஷமா வீடு அனுப்பி விட்டார். இந்த மாதிரி நாம் ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவர் சகல நன்மையும், நம்ம இருக்கிற கேட்குற ஏதோ ஒரு குடும்பங்களில் பிரச்சனைகள் உண்டு. எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரே வழியும் சத்தியம் ஜீவன். அவருக்கு நாம் உண்மையா இருப்போம். பாணித்த வார்த்தைகளை பிரதிபலித்து சாட்சியுள்ள பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். அப்போது ஆண்டவர் அதே அதிசயங்களை நாம் செய்வார். ஒரு பாடலை பாடி முடிக்கலாம். பாட்டு உள்ளது பாட்டு பாடுவாங்கல்ல. ஆ. நான் பாவியையா என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்து கொள்ளும். நான் பாவியையா என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்து கொள்ளும். அழைத்த அன்பை அறிந்த பின்பும் தூரம் போனேனே, அழைத்தவரை தினம் தினமும் வருந்த வைத்தேனே. அழைத்த அன்பை அறிந்த பின்பும் தூரம் போனேனே, அழைத்தவரை தினம் தினம் வருந்த வைத்தேனே. நான் பாவியையா என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்து கொள்ளும். நான் பாவியையா என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்து கொள்ளும். இரட்சிப்பின் அறிந்த பின்னும் தூரம் போனேனே, இரத்தம் சிந்தி மீட்டதை நான் மறந்து விட்டேனே. இரட்சிப்பின் அறிந்த பின்பும் தூரம் போனேனே, இரத்தம் சிந்தி மீட்டதை நான் மறந்து விட்டேனே. நான் பாவியையா என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்து கொள்ளும். நான் பாவியையா, என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர்த்து கொள்ளும். ஆம், பாவிகள் நாம் எல்லோரும் பாவிகள். நாம் ஆண்டவரிடத்தில் நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு எந்தவித பாவங்களாக இருந்தாலும் சரி ஆண்டவர் நம்ம மன்னிப்பார். எந்தவித சோதனையாக இருந்தாலும் சரி ஆண்டவர் நம்ம விடுதலை கொடுப்பார். எல்லோரும் ஆண்டவரை முழு இருதயத்தோடு தேடுவோம், ஆசீர்வாதத்தை பெறுவோம், சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ்வோம். ஆமென்.